இந்த சிம்மம் சிம்மாசனத்தில் அமருமா இந்த 2026ல?
கேது சனி பகவான் ரெண்டு பேரும் இருந்தாலும் ஓவரால் ஜாகிரதையாக இருக்கணும். ஒரு வருஷத்துக்கு கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம பவரை திருப்பி எடுத்துட்டு வந்துடலாம். பிஸ்னஸ் பண்றவங்கன்னா என்னன்னா எந்த இடத்துல இருந்தாலும் அவங்க ஒரு தலைமை பொறுப்புல இருப்பாங்க சார். என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்களோ அதுக்கு அத்தாட்சி இருக்கணும். ஆரம்பிச்சுட்டு நஷ்டம் ஆயிட்ட பக்கம் வந்து என்ன பண்றதுன்னு கேட்காதீங்க. ஜென்ரலாக கோவில்கள் போயிட்டு வர்றது வந்து வீட்டில் வந்து சந்தோஷத்தை இன்க்ரீஸ் பண்ணும். கொஞ்சம் வயசாயிட்ட பிறகு ஹார்ட் இஷ்யூ வரும், பிபி இஷ்யூலாம் வரும். அதெல்லாம் கம்மியாக நிறைய வாய்ப்பு இருக்கு. கல்யாணத்துக்கு தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் ஜாகிரதையாக பண்ணணும். 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் ரிங்கு மாதிரி சுற்றிட்டு இருந்தேன், நான் அப்படி சுத்த முடியாது. ஒன்றும் ஒரு வருஷத்துக்கு நம்ம கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணாலே கையில் காசு கிடைக்கும் போது எடுத்து எடுத்து நல்ல விஷயத்துல போட்டாங்கன்னா விதியை மத்தியால் வென்றலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார். எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் 2026 நியூ இயர் வாழ்த்துக்கள்.
சார்? சிம்மம், அதாவது கர்ஜிக்கும் சிம்மம் சொல்லுவாங்க.
எஸ்,
இந்த சிம்மம் சிம்மாசனத்தில் அமருமா இந்த 2026ல?
அதாவது இந்த வருஷம் எனக்கு வந்து அதிகமாக ஜோதிடம் பார்க்க வந்தவங்கள சிம்மம் தான். ஏன்னா அஷ்டம சனி வச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்கு அவங்க தான். டைம் கொஞ்சம் டஃப்பாக தான் சார் இருக்கு. அதுக்குன்னு பதற வேண்டாம். என்னென்ன நல்லது நடக்கும்ன்றதை நம்ம சொல்றோம். ஏன்னா இந்த குரு இப்போ இந்த வருஷம் குரு பயிற்சி, சனி வக்ர பயிற்சி, ராகுக்கு இதெல்லாம் நடக்குது. இந்த வருஷம் அவங்களுக்கு ஒரு பெரிய விமோச்சனம் இருக்கு. நம்ம கடைசியாக சொல்ல வீடியோ ஃபுல்லாக பார்க்கட்டும். இந்த வருஷம் ஒரு பெரிய விமோச்சனம் இருக்கு. என்னென்ன அப்படின்றத நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் கேது நம்ம இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் நம்ம ஓவராலாகவே ஜாகிரதையாக தான் இருக்கணும். கேது சனி பகவான் ரெண்டு பேரும் இருந்தாலும் ஓவராலாக ஜாகிரதையாக இருக்கணும். முக்கியமாக பண விஷயத்துல செலவுகள் பயங்கரமா எங்க இந்த செலவு வருது அவங்களுக்கு வந்து சொல்லவே வேணாம். ஒரு வருஷமா அவங்க பட்டுட்டு இருக்காங்க. எங்க இந்த செலவு வருதுன்னே தெரியாது. எப்படி எப்படி செலவு வரும் அது ஜாகிரதையா பார்த்துக்கிட்டாங்கன்னா வின் ஆயிடலாம். ஃபேமிலியில சின்ன சின்ன உரசல்கள் வரும். என்னன்னா சிம்மம் எப்படின்னா நான் சொல்றதை கேளு, நான் சொல்றதை பசங்க கேட்டுட்டு இருந்தாங்க. இப்ப ஒரு மாசம் எல்லாருக்கும் துளிர் விட்டு போச்சு, ஒரு பயம் இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா நம்ம நேரம் சரியில்லைனால ஒரு வருஷத்துக்கு கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம பவரை திருப்பி எடுத்துட்டு வந்துடலாம். பெஸ்ட்டு என்ன அப்படின்னா முயற்சி ஸ்தானம் நல்லா இருக்கு. ஸோ இவங்க வந்து கவர்மெண்ட் ஜாபுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க சிம்மராசி. அதான் நல்ல பொசிஷனுக்கு போவாங்க. பிஸ்னஸ் பண்றவங்கன்னா என்னன்னா எந்த இடத்துல இருந்தாலும் அவங்க ஒரு தலைமை பொறுப்புல இருப்பாங்க சார். அதுக்கான இந்த ஒரு வருஷம் அவங்கள கொஞ்சம் ஆட்டம் கொண்டு வச்சிருக்கும்.
இப்போ இந்த வருஷம் வந்து அவங்க என்ன முயற்சி செஞ்சாலும் அது எல்லாமே வின் ஆகும். அது இவங்க ஃபாரின் போகணும், ஏதாவது ப்ரமோஷனுக்கு ட்ரை பண்ணணும், புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், எல்லாத்துக்குமே அவங்க ஜெயிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதேமாரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் ரொம்ப நல்ல வாய்ப்பு இருக்குது. என்ன ஜாக்கிரதையாக இருக்கணும் இன்வெஸ்ட் பண்ணனா டாக்குமெண்டேஷன் பண்ணணும். இப்போ தெரிஞ்சவங்ககிட்ட இருந்தால் லேண்ட் வாங்கியிருப்பாங்க, வண்டி வாங்கியிருப்பாங்க, வண்டி அப்புறம் பேர் மாற்றிக்கலான்னு இருப்பாங்க. அப்படி இருந்தாங்கன்னா கஷ்டம். டக்கு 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 டக்குன்னு பேர் மாற்றிடணும். என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களோ அதுக்கு அத்தாட்சி இருக்கணும். அது இப்போ சார் இப்போ நேரம் சரியில்லை, எதில் பணம் போட்டாலும் நஷ்டமாகுதுன்னுவாங்க. இப்போ நிறைய ஜோதிடத்துக்கு அப்புறம் தான் சார் எந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சாலும் நஷ்டமாகுது சார். அதனால தான் சொல்கிறேன், ஆரம்பிச்சுட்டு நஷ்டம் ஆயிட்ட பிறகும் வந்து என்ன பண்ணுறதுன்னு கேட்காதீங்க. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஏன் என்னுடைய கட்டம் சார் சிம்ம ராசிக்கு இது பண்ண நல்லதாமே அப்படின்னு சொல்லிட்டு டக்குனு அப்படி ராசி மட்டும் இல்லை, ராசி பார்க்கணும், லக்னம் பார்க்கணும், நட்சத்திரம் பார்க்கணும், இப்போ கிரகநிலை கோச்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு எந்த தொழில் பண்ணால் நல்லதுன்னு சொல்கிறோம் அதை பண்ணுங்க. அப்போ அதில் வின் பண்ணுறது வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. அதே மாதிரி குடும்பத்தோட வெளியே போயிட்டு வர்றது நிறைய இருக்கும். அதுவும் குலதெய்வம் கோவில், ஜென்ரலாக கோவில்கள் போயிட்டு வர்றது வந்து வீட்டில் வந்து சந்தோஷத்தை இன்க்ரீஸ் பண்ணும், அவங்களுக்கும் பவர் நிறைய ஏற்றும். எதிரிகள் தொல்லை முன்னாடி இருந்ததுக்கு ரொம்ப கம்மியாகும் சார். எதிரிகள் தொல்லை கம்மியாகும், இருந்தாலும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ஆனால் தொல்லைகள் போன வருஷத்துக்கு பார்க்கும்போது இந்த வருஷம் வந்து கம்மியாகும். உடல் உபாதைகளும் நிறைய கம்மியாகும். அந்த உடல் பிரச்சனைகள் நிறைய இருந்திருக்கும். அதுவும் இதுக்கு சிம்மத்துக்கு என்னன்னா நிறைய கொஞ்சம் வயசாகிட்ட பிறகு ஹார்ட் இஷ்யூ வரும், பிபி வரும். ஏன்னா ரொம்ப அந்த சூட்டு உடம்பு கர்ஜனையிலே இருப்பாங்கல்ல, கொஞ்சம் இந்த பிபி இஷ்யூலாம் வரும். அதெல்லாம் கம்மியாக நிறைய வாய்ப்பு இருக்கு. கல்யாணத்துக்கு ட்ரை பண்ணுறோம்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். கல்யாணத்துக்கு தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் ஜாகிரதையாக பண்ணணும். நம்ம அதை ஜாகிரதைனா என்னன்னா, நம்ம 3 நாள் சொல்லியிருக்கோம், புதன், வியாழன், வெள்ளி, இந்த நாட்களில் போய் பார்க்குறது கை கொடுக்கும் நல்லா. கல்யாணம் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சுனாலும் கல்யாணம் பண்ணுறது இந்த 3 நாளில் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சின்ன சின்ன இஷ்யூஸ் வந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் பொறுமை கண்டுபிடிக்கணும். முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் ரிங்க மாதிரி சுற்றிட்டு இருந்தேன், நான் அப்படி சுற்ற முடியாது. ஒன்றும் ஒரு வருஷத்துக்கு நம்ம கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணாலும் வீட்டில் சந்தோஷங்கள் நிறைய நல்லது வரும். கடன்கள் வந்து வாங்குறதா இருந்தாலும் கொடுக்கறதா இருந்தாலும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். ஏன்னா சிம்மம் கிட்டனா ஏமாற்ற முடியாது சீக்கிரம். ஆனால் ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா சிம்மத்தையே ஏமாத்திட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு சூழ்நிலை. ஸோ யாருக்காவது கடன்லாம் கொடுத்துட்டீங்கன்னா முடிஞ்ச அளவு கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா ஒரு டாக்குமெண்டேஷன் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ பத்திரத்தில் சைன் வாங்க, இப்போ பெரியப்பா பையனுக்கு கொடுத்துருங்க, மாமா பையனுக்கு கொடுத்துருங்கன்னா நம்ம வந்து சைன் வாங்க முடியாது. ஜிபே நெட் பேங்கிங் அனுப்பிச்சு விட்ருவாங்க. அது ஒரு அத்தாட்சி மாதிரி இருக்கும், ஒரு பரிகாரமாகவும் அமையும். குரு சனி பரிகாரமாகவும் அது அமையும். வேலை ஸ்தானம் நல்லா இருக்கு சார். வேலையில் அவங்க ப்ரொமோஷன், வெளியே ஒன்று ஒன்றும் டிரான்ஸ்ஃபருக்கு, அவங்க நினைக்கிற இடத்துக்கு வேலைக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப நல்ல டைம் இருக்குது. அதை விட சூப்பர் என்ன, 11ஆம் வீடு சூப்பராக இருக்குது. அதாவது இது வரைக்கும் அவங்க எங்கேயாவது போட்டிருந்தாங்க, பணம் போட்டிருந்தாங்க, பிஸ்னஸ், சிட் ஃபண்டு, ஸ்டாக் மார்க்கெட்னா அதில் வந்து ப்ராஃபிட் வரதுக்கு இந்த வருஷம் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ப்ராஃபிட் வரும்போது அதை எடுத்துட்டு, ப்ராஃபிட் வரும்போது எடுத்துட்டு நல்ல விஷயத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா அவங்க வந்து சூப்பராக ஜெயிச்சிடலாம். இப்போ ஏன்னா 12ஆம் வீட்லேயும் குரு பகவான் பார்க்குறாரு.
11 தான் பார்க்குறாரு, இருந்தாலும் 12லயும் கொஞ்சம் அந்த தாக்கம் வரும். ஸோ அதனால அவங்க வந்து சுப விரயம் நிறைய வரும். அப்போ வர கையில காசு கிடைக்கும் போது தான் எடுத்து எடுத்து நல்ல விஷயத்துல போட்டாங்கன்னா விதியை மத்தியால் வென்றலாம். ஓவராலாவே அவங்களுக்கு வந்து இப்ப நல்லா தான் இருக்கு. ஜஸ்ட் அவங்க கொஞ்சம் உஷாரா இருக்கும்.
ஓகே சார், இப்படிப்பட்ட அதாவது விதியை மதியால் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குன்றீங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான வழிபாடுகள், கோயில் வழிபாடுகள் இதெல்லாம் பண்ணால் இந்த வருடம் வந்து கொஞ்சம் சுமூகமாக போகும்?
எஸ், இவங்களுக்கு டிஃபால்ட் லட்சுமி நரசிம்மர் ரொம்ப நல்லதுங்க. லட்சுமி நரசிம்மர் நல்லது. சிவன் வழிபாடு பண்றவங்களா இருந்தா சிவபெருமான ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல வழிபடலாம். சிவபெருமானுக்கு நெய் தீபம் போடுங்க. லட்சுமி நரசிம்மரா இருந்தால் 2 நெய் தீபம் போடுங்க. ஞாயிற்றுக்கிழமை இல்லை சனிக்கிழமை போயிட்டு ராகு காலத்துல வழிபடுறது ரொம்ப நல்ல பவர் தரும். அன்னதானம் பண்றது இருந்தாலும் இவங்க வந்து வெஜிடபிள் பிரிஞ்சு, நான்வெஜ் இல்லை வெஜிடபிள் பிரிஞ்சாவோ இல்லை கிராண்டான ஃபுட்ஸ் அந்த மாதிரி அவங்க அன்னதானம் பண்ண பண்ண ரொம்ப நல்லது.
ஓகே சார், இதை தாண்டி இந்த 2026 வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான், சனி பகவான் இந்த மாதிரி நிறைய கிரகங்கள்ல வந்து எந்தெந்த நிலையில வந்து சஞ்சரிக்குது, எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும், அதுக்கேற்ற மாதிரி சொல்லுங்க சார்.
ம் சரி, ஆமாம், ம் சரி, ஓகே. இந்த வருஷம் வந்து எல்லா கிரகங்களும் ஏதோ ஒரு விதமான பயிற்சிகள் நடக்குதுங்க. மேஜரா என்னென்ன கிரகங்கள்னா ஒன்று குரு பகவான். இந்த வருஷத்தையே ரெண்டா பிரிச்சுக்கலாம். குரு பயிற்சி வந்து ஜூன் 2 வரும். ஸோ ஜூன் 2க்கு முன்னாடி ஜூன் 2க்கு அப்புறம்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கலாம். அதை கலந்து தான் நம்ம வந்து இப்போ எல்லா நம்ம ராசிகளுக்கு நம்ம பயன்கள் சொல்லியிருக்கோம். இன்னொன்று சனி பகவானுடைய வக்ர பயிற்சி நடக்குது. சனி பயிற்சி 2.5 வருஷத்துக்கு ஒன்று வக்ர பயிற்சி நடக்குது. அதுவும் ஜூலை 27 அந்த டைம்ல நடக்கும். அதுவும் நடுவில் தான், வருஷத்துக்கு நடுவில் வருது. மேஜராக இன்னொன்று யாருன்னா ராகு கேது பயிற்சி. அது வந்து நவம்பர் 25. ஸோ 2026 நவம்பர் 25 கடைசியும் நடக்குது. அதான் சொன்னேன், இது வந்து யாருக்கு ஒரு பெரிய விமோச்சனம், சிம்ம ராசி கும்பராசிக்கு ஒரு பெரிய விமோச்சனம். ஏன்னா ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஸோ இந்த 3 கிரகங்கள், 3 ராகு கேது சேர்த்தா 4 கிரகங்கள், இந்த 4 கிரகங்கள் பயிற்சி நடக்குது. ஸோ இந்த வருஷம் வந்து நிறைய மாறுதல்கள் இருக்கு, நிறைய நல்லதும் இருக்குங்க இந்த 2026. இன்னொன்று இந்த 2026 வந்து தமிழ் மாத பிரகாரம் நம்ம ஏப்ரல் 14 வந்து தமிழ் நியூ இயர், அது பிரகாரம் பார்க்கும்போது இந்த வருஷம் வந்து ஸ்பிரிச்சுவல் வருஷம். ஒரு ஒரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு நல்லது நடக்கும். சரிங்க, விஸ்வாச வருஷம், இப்போ பிரபவ வருஷம் வருது. இந்த வருஷத்துக்கு என்னன்னா ஹைலி ஸ்பிரிச்சுவல். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த வருஷம் நம்ம அடுத்த நியூ இயர் போகும்போது நம்மளுக்கு அந்த கமெண்ட்ஸ் வரும், நீங்கள் சொன்னது ரைட்டுன்னு. இந்த வருஷம் நிறைய கோவில் ஸ்தலங்கள் நிறைய வளரும். கோவில் ஸ்தலங்கள் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய பேசப்படும். நிறைய முருகர் சிலை திறப்பாங்க, நிறைய சாமி கோவில்கள் கும்பாபிஷேகம் நிறைய நடக்கும் இந்த வருஷம். இன்னொன்று தொழில்களும் நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய தொழில் வரும். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்மீக சம்பந்தமான நிறைய சேனல்கள் வருது. நிறைய ஆன்மீக கோவில்களை சுற்றி நிறைய கமர்ஷியலாகவே ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆன்மீக சம்பந்தமான ஆர்ட்ஸ், ட்ரைனிங், கடவுள் வழிபாடு வந்து ரொம்ப நடக்கும்.
இந்த இந்தியா தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலக லெவலில் நடக்கும். அதுலேயும் இந்தியா தமிழ்நாடுல ரொம்ப அதிகமாக வரவங்க இந்த வருஷம். இன்னொன்று சார், இப்போ இந்த வருஷம் இந்த new year, English new year பிறக்கிறதே எப்படின்னா நம்மளுக்கு வந்து சுக்கிரன்ல தான் பிறக்கிறார். அதுவும் எப்படின்னா நம்ம தாரஸ்ன்னு சொல்லுவோம், நம்மளுடைய ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரத்துல பிறக்கிறாரு. அன்னைக்கு பிரதோஷம் வேறு. ஸோ ரிஷபன்றது சுக்கிரன், ரோகிணின்றது பெருமான் சந்திரன், இவர் என்ற பிரதோஷம் வந்து சிவபெருமான். ஸோ எல்லா மேஜர் கடவுள்களுமே இருக்காங்க. ஸோ இந்த நியூ இயர் பிறக்கிறதே எப்படின்னா ரொம்ப நல்ல ராசியில ரொம்ப நல்ல நாள் கிழமையில தான் பிறக்குது. ஸோ இந்த வருஷம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஆன்மீக வருஷம். ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து சில வருஷங்கள் வந்து கொஞ்சம் குரோதி வருஷங்கள்லாம் கொஞ்சம் எதிரிகள் கிட்ட இருந்து ஜாக்கிரதைன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு வருஷம் தீம் இருக்கும். இந்த வருஷம் ஆன்மீக வருஷம். இது வந்து அருட்பெரும் நாள், அருட்பெரும் வருஷம்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது தெய்வ வழிபாடை நீங்க எவ்வளவு பிடிச்சுக்கிறீங்களோ அவ்வளவு இந்த வருஷம் முன்னேறுவீங்க. ஜென்ரலா மட்டும் நம்ம ஜோதிடத்திலேயே நம்ம தெய்வத்தை பிடிச்சுப்போம்னு சொல்லுவோம். ஆனா இந்த வருஷம் வந்து தெய்வத்துக்காகவே வர வருஷம். இந்த வருஷம் வந்து சாமியை பத்தி அவ்வளோ அப்டேட்ஸ் வரும் பாருங்க. ஸோ இந்த வருஷத்துக்கு நீங்க தெய்வத்தை உங்க இஷ்ட தெய்வம் இல்லைன்னா உங்க ராசி நட்சத்திரத்துக்கு நம்ம தனாகர்ஷண பயிற்சிலாம் அதான் சொல்லுவோம். உங்க இஷ்ட தெய்வம் ஒண்ணு, ஆனா உங்க ராசி நட்சத்திரத்துக்கு என்ன தெய்வம்ன்றதை நீங்க அதை பிடிச்சுக்கிட்டீங்கன்னா 3 தெய்வம் பிடிக்கணும் சார். ஃபர்ஸ்ட் குல தெய்வம், அடுத்து உங்க ராசி நட்சத்திரம் லக்னம் அதுக்கேற்ற தெய்வம், அப்புறம் உங்க இஷ்ட தெய்வம். இந்த 3 தெய்வத்தை நீங்க பிடிச்சிட்டீங்கன்னாவே லைஃப் டைம் செட்டில்மெண்ட் எப்படியும் உங்களை காப்பாத்திட்டே வந்துடுவாங்க. ஸோ இந்த 2026 வந்து பொதுவாகவே எல்லாருக்குமே ஒரு ரொம்ப சூப்பரான வருஷமா இருக்கு. தெய்வ வழிபாடை கையில் வச்சுக்கோங்க.
சார் ஓகே சார், இந்த 2026 புத்தாண்டு பலன்களை மிக சிறப்பாக எல்லாருக்கும் சொன்னீங்க. கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார். நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே 2026 புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.